அன்பானவர்களே, இந்த மாத வாக்குத்தத்தத்தை நாம் பெற்றுக்கொள்ள ஆண்டவர் நமக்கு உதவி செய்திருக்கிறார். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் புதுபலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள். அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போகார்கள். அன்பானவர்களே, இந்த ஏசாயா தீர்க்கதரிசி இப்படியாய் ஒரு சூழ்நிலையை சொல்லி அந்த சூழல்களுக்கு நடுவில் ஒரு பெரிய நம்பிக்கையின் செய்தியை தருகிறார். இந்த அதிகாரம் எப்படி தொடங்குகிறது என்றால், என் ஜனத்தை ஆற்றுங்கள், தேற்றுங்கள். ஆக முன்பே கலங்கி போயிருக்கின்ற சூழ்நிலை, முன்பே வேதனையோடு இருக்கக்கூடிய சூழ்நிலை, ஆறுதல் சொல்வதற்கு ஏற்ற நிலையில் இருக்கிறவர்கள் தேற்றுவார் இல்லாத சூழ்நிலை இருக்கின்ற போதுதான் ஒரு நம்பிக்கையின் செய்தியை இந்த ஏசாயா தருகிறதை நாம் அறிந்திருக்கிறோம். ஏசாயா புத்தகம் என்பது ஒரு தனி புத்தகம் அன்று, அது மூன்று ஏசாயாக்களின் காலங்களில் எழுதப்பட்டிருக்க வேண்டும் என்று சொல்கிறார். ஆகவே முதல் 39 அதிகாரம் முதல் ஏசாயா என்றும், 40ஆம் அதிகாரம் தொடங்கி 55 வரை இருக்கக்கூடிய பகுதியை இரண்டாம் ஏசாயா என்றும், 56 தொடங்கி 66 வரை இருக்கக்கூடிய பகுதி மூன்றாம் ஏசாயா என்றும் அழைக்கிறார். இந்த மூன்று பகுதி ஏசாயா என்று சொல்வதற்கு எழுத்து நடைகள், அவர்கள் எழுதியிருக்கக்கூடிய வடிவங்கள் ஒரு முக்கிய காரணம். இரண்டாவது, அவர்கள் குறிப்பிடுகின்ற வரலாற்று குறிப்புகள் இரண்டாவது காரணம். மூன்றாவது, மூன்று பேருடைய செய்தியின் தன்மையும் வேறு வேறாக இருக்கிறது. முதல் 39 அதிகாரங்களிலே எச்சரிப்பின் சத்தம் இருக்கும். அடுத்த 40 தொடங்கி 55 வரை நம்பிக்கையின் செய்தி கொடுக்கப்பட்டிருக்கிறது. 56 தொடங்கி 66 வரையிலும் கடவுளுடைய திட்டம் எப்படி நிறைவேறப் போகிறது என்கின்ற திருவழிப்பாட்டிற்கு நேராக நடத்துகிறது. ஆகவே இந்த ஏசாயா நாம் அறிந்திருக்கிறபடி ஒரே புத்தகமாக நாம் புரிந்து கொண்டாலும், ஆனால் மூன்று தீர்க்கதரிசிகள் இந்த பகுதியை ஆண்டிருக்கிறார்கள். இந்த மூன்றாவது தீர்க்கதரிசி இந்த பகுதியிலே தொடங்குகிற போது இப்படி தொடங்குகிறார்: என் ஜனத்தை ஆற்றுங்கள், தேற்றுங்கள், எருசலேமுடன் பட்சமாய் பேசி அதன் போர் முடிந்தது என்றும் அதன் அக்கிரமம் நிவர்த்தி ஆயிற்று என்றும் தன் சகல பாவங்களினிமித்தம் கர்த்தரின் கையில் இரட்டிப்பை அடைந்து தீர்ந்தது என்றும் அதற்கு கூறுங்கள். இதுவரை நாம் செய்த தீமைகள், கடவுளுக்கு விரோதமாய் நாம் பயணித்தவைகள், கடவுளுடைய திட்டத்திற்கு எதிரானவைகள், இன்னும் கடவுளுடைய சித்தத்திற்கு கீழ்ப்படியாமை போனவைகளுக்கு பல தண்டனைகளை அனுபவித்து முடிந்தாயிற்று. இனி நீங்கள் சோர்ந்து போக வேண்டாம், நீங்கள் கவலைப்பட்டுக் கொண்டு அழுது கொண்டு இருக்க வேண்டாம், நீங்கள் ஆறுதல் அடையுங்கள், கடவுள் உங்களை தேற்றுகிறார் என்று சொல்லி ஒரு செய்தியை கொண்டு வருகிறார். இந்த ஏசாயா பல சமயங்களிலே நமக்கு மிகப்பெரிய அதிர்ச்சிகளை தருகிறவராக இருக்கிறார்.
ஏனெனில் 17ஆம் நூற்றாண்டு 18ஆம் நூற்றாண்டுகளிலே உலகம் உருண்டை வடிவிலானது என்று சொல்லும்போது கொல்லப்பட்டார்கள். ஏனெனில் பூமி தட்டையாக இருக்கிறது என்று நம்பிக்கொண்டிருந்தார். ஆனால் இந்த ஏசாயா முற்றிலும் வேறுபட்ட கடவுளுடைய நிலையிலிருந்து கடவுளோடு ஒன்றித்திருந்து இந்த பூமியை பார்ப்பதைப் போல இந்த பகுதி அமைந்திருக்கிறதை நாம் வாசிக்கலாம். ஏசாயா தீர்க்கதரிசன புத்தகம் 40வது அதிகாரம் 22ஆம் திருவாக்கியம்.
அவர் பூமி உருண்டையின் மேல் வீற்றிருக்கிறார்.
அவர் பூமி உருண்டையின் மேல் கடவுள் வீற்றிருக்கிறார்.
அதன் குடிகள் வெட்டுக்கிளிகளைப் போல இருக்கிறார்கள்.
அதன் குடிகள் வெட்டுக்கிளிகளைப் போல இருக்கிறார்கள்.
அவர் வானங்களை மெல்லிய திரையாக பரப்பி
அவர் வானங்களை மெல்லிய திரையாக பரப்பி
அவைகளை குடியிருப்பதற்கான கூடாரங்களை விரித்தார்.
அவைகளை குடியிருக்கிறதற்கான கூடாரமாக விவரிக்கிறார். அன்பானவர்களே, ஒரு பெரிய செய்தி இருக்கிறது. இந்த பகுதி எழுதப்பட்ட காலம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிறப்பதற்கு முன்பு 800 ஆண்டு காலத்துக்கு முன்பு எழுதப்பட்டது. கிமு அல்லது புதுமொழி காலம் 800 என்று சொல்லப்படுகிற அந்த காலகட்டத்திலேயே இந்த உலகம் எப்படி இருக்கிறது என்பதை ஏசாயா எப்படி பார்க்கிறார்? வாசியுங்கள். கடவுள் எப்படிப்பட்டவராக, கடவுள் எதை உணர்கிறார் என்பதை பற்றி சொல்கிறார். 22ஆம் வசனம் சொல்கிறது, அவர் பூமி உருண்டையின் மீது வீற்றிருக்கிறார். எவ்வளவு பெரிய செய்தி இந்த செய்தி. கலிலேயாவை கொன்றவர்கள், கொலம்பஸின் இந்த கருத்தை ஏற்க முடியாதவர்கள், பூமியானது தட்டையாக இருக்கிறது என்று சொல்லி அதுதான் திருமறை சொல்கிறது என்று நம்பிக்கொண்டிருந்தவர்களுக்கு நடுவிலே ஏசாயாவின் மிகப்பெரிய காட்சி இருக்கிறது. என்னுடைய கடவுள் பூமி உருண்டையின் மீது இருக்கிறார். ஒரு வட்ட வடிவில் அல்ல கோள வடிவில் இருக்கின்ற அவற்றின் மீது கடவுள் இருக்கிறார் என்று சொல்கிற காட்சிக்குடையவர்களாக இந்த ஏசாயா காணுகிறார். மிகுந்த அதிர்ச்சி தான். நம்முடைய அறிவியல் எல்லாம் காலம் கடந்து உண்மையை சொல்லுகிற போது கடவுளுடைய தீர்க்க தரிசனங்கள், கடவுள் வெளிப்படுத்துகின்ற வெளிப்பாடுகள், அவைகள் ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே உண்மையை எடுத்துரைக்கிறதாக இருக்கிறது. ஆகவேதான் இப்படிப்பட்ட நம்பிக்கை கொடுத்து சொல்லுகிறார். அவர் சொல்லுகிற காரியம் எல்லாம் மிக ஆழமான ஒன்று. இந்த உலகம் பல காரியங்களை மறைக்கிறது, இந்த பல காரியங்களை ஏற்றுக்கொள்ள முடியாமல் இருக்கிறது. காரணம் அதிகாரத்தில் இருப்பது, மதம் என்னும் மயக்கத்தில் இருப்பது, அல்லது நாங்கள் சொல்வதுதான் செய்ய வேண்டும் என்று சொல்கிற கட்டாயத்தில் நின்று கொண்டிருப்பது. ஆனால் கடவுள் வேறொன்றை படைத்திருக்கிறார். இது அரசு, அதிகாரம், அறிவியல் இதெல்லாம் சொல்லுகின்ற காரியம் பூமி தட்டையானது என்று ஒரு காலத்தில். ஆனால் அதற்கு முன்பே சொல்லப்பட்ட செய்தி, பூமி எப்படி இருக்கிறது? உருண்டையா இருக்கிறது, அதன் மேல் கடவுள் வீற்றிருக்கிறார். அத்தோடு நிற்கவில்லை வசனம். அதன் பின்பு சொல்லுகிறார், அவர் வானங்களை மெல்லிய திரையாக பரப்பி அவர்களை குடியிருப்பதற்கான கூடாரமாக விரிக்கிறார். இப்போதும் சொல்லுகிறார்கள், அறிஞர் சொல்லுகிறார்கள், இந்த பூமியின் மீது ஓசோன் படலம் இருக்கிறது. அந்த ஓசோன் படலத்துக்குள்ளாகத்தான் மக்கள் நாம் இப்போது பாதுகாப்பாக இருக்கிறோம்.
ஒரு பெரிய காட்சியை இங்கே விவரிக்கிறார். அவருக்கு இந்த ஓசோன் படலம் என்கின்ற சொல்லெல்லாம் தெரிய வேண்டியது. ஆனால் இன்னொரு காட்சி மட்டும் அவருக்கு தெரிகிறது. மெல்லிய திரையை கொண்டு வந்து அந்த மெல்லிய திரையை பரப்பி அவைகளை குடியிருப்பதற்கான கூடாரமாக்குகிறார். கூடாரத்துக்கு கீழ்தான் நாம் என்ன செய்வோம்? இந்த ஒட்டுமொத்த உலகமும் ஓசோன் என்னும் கூடாரத்துக்கு கீழாக குடியிருக்கிறது என்கின்ற செய்தியை, பூமி உருண்டையின் மீது ஆண்டவர் கூடாரத்தை வைத்திருக்கிறார் என்கின்ற காட்சியை இந்த ஏசாயா காணுகிறதை நாம் அறிந்து கடவுளுக்கு நன்றி செலுத்துகிறோம். ஏன் கடவுளுக்கு நாம் நன்றி செலுத்துகிறோம்? இப்போதும் சொல்லப்படுவது, அவர்கள் பல்வேறு நிலைகளிலே துன்புறுத்தலை சந்தித்தவர்கள், பாடுகளை சந்தித்தவர்கள். ஆனால் கடவுளை விட்டு தூரம் போய்விட்டார்கள். எப்படி தூரம் போனார்களாம்? 25ஆம் வசனம் சொல்கிறது, இப்படி இருக்க என்னை யாருக்கு ஒப்பிடுவீர்கள், என்னை யாருக்கு நிகராக்குவீர்கள் என்று பரிசுத்த கர்த்தர் சொல்லுகிறார். பரிசுத்தராகிய கர்த்தர் சொல்லுகிறார். ஏனெனில் இவர்கள் யாருக்கோ கடவுளை என்ன செய்து விட்டார்கள்? இணையாக்கி விட்டார்கள். யாரையோ கடவுளுடைய இடத்திலே கொண்டு போய் வைத்து விட்டார். யாரையோ கடவுளுக்கு சமமாக இவர்கள் எண்ணினாலே கடவுள் சொல்லுகிறார், நான் பரிசுத்தர், ஏனெனில் அண்ட சராசரங்களையும் படைத்தவராக இருக்கிறேன். ஆகவேதான் இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை வருகிறது. யாக்கோபே, இஸ்ரவேலே, என் வழி கர்த்தருக்கு மறைவாயிற்று என்றும் என் நியாயம் என் கடவுளில் எட்டாமல் போகிறது என்றும் நீ சொல்வதே. பல்வேறு சமயங்கள்ல இந்த உலகத்தாரை போல அந்த சாமிக்கு கண் இல்லையா, அந்த சாமி காது இல்லையா, இவ்வளவு பாடுபடுகிறேனே கேட்கவில்லையா, இவ்வளவு கஷ்டப்படுகிறேனே ஏன் அந்த கடவுள் என்னை பார்க்கவில்லை என்று சொல்லுகிற மற்றவர்களை போல இஸ்ரவேலே நீயும் இருக்கிறாயா? ஆனால் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, பூமியின் கடையாந்தரங்களை படைத்த கர்த்தராகிய அனாதி கடவுள் அவர் சோர்ந்து போவதும் இல்லை, இளைப்படைவதும் இல்லை. நீ இதை அறியாயோ? கடவுள் சோர்ந்து போகிறவர் அல்ல, கடவுள் பார்க்காமல் இருக்கிறவர் அல்ல, கடவுள் கேட்காமல் இருக்கிறவர் அல்ல. நாம் நமது பாவத்தின் நிமித்தம், நமது மீறுதலின் நிமித்தம், நமது கீழ்ப்படியாமை நிமித்தம் விழுந்து போயிருந்தோம். ஆனால் கடவுள் நம்மை கடையாந்தரங்களிலிருந்து அழைத்து நமக்கு புது பலனை தருவதற்கு அவர் ஆயத்தமாக இருக்கிறார். ஆகவேதான் இந்த படைப்பின் கோட்பாடு ஒட்டுமொத்த திருமறையின் மையமாக இருக்கிறதை நாம் அறிந்திருக்கிறோம். படைப்பிலிருந்து ஏராளமான செய்திகள் தொடர்ந்து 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 கொடுக்கப்பட்டுக் கொண்டே வருகின்றன. அவர் படைத்து நம் கரத்தில் கொடுத்திருக்கிறார். நாம் இன்னமும் அவருக்கு ஏற்புடையவர்களாக இருப்பதற்கு ஆண்டவர் நம்மை அழைக்கிறார். சோர்ந்து போகிறவர்களுக்கு அவர் பலன் கொடுத்து, சத்துவம் இல்லாதவர்களுக்கு அவர் சத்துவத்தை கொடுக்கிறார். இளைஞர்கள் இளைப்படைந்து சோர்ந்து போவார்கள், வாலிபரும் இடறி விழுவார்கள்.
எப்போதும் அதிக ஆற்றலோடு இருக்கிறவர்கள் வாலிபர் என்று சொல்லப்படுகிறது. ஆனால் அவர்கள் அல்ல, வேறொரு கூட்டம் இருக்கிறது. அவர்கள் கடவுளால் ஆசீர்வதிக்கப்பட போகிறார். அதான் இன்றைய மைய செய்தி இருக்கிறது. மிக முக்கியமான செய்தி நமக்கு கொடுக்கப்படுகிறது. இந்த உலகத்தின் பலத்தை நம்புகிறவர்கள், இந்த உலகத்தின் ஆற்றல்களை நம்புகிறவர்கள், அதிகாரங்களை நம்புகிறவர்கள் அதன் பின்பாக ஓடுகிறார்கள். கடவுளுடைய ஆற்றலை புரிந்து கொள்வதற்கு, நம்முடைய இயல்பாக இருக்கக்கூடிய கடவுளுடைய அதிகாரத்தை புரிந்து கொள்வதற்கு பல ஆண்டுகள் ஆகிவிடுகிறது. ஆமாம், இப்படித்தான் இருக்கிறது என்று நம்முடைய இயல்பான காரியங்களை புரிந்து கொள்வதற்கு பல ஆண்டுகளை நாம் எடுத்துக் கொள்கிறோம். நாம் கடவுளின் ஆற்றலை புரிந்து கொள்வதற்கு ஒருவேளை காலதாமதமானாலும் கூட ஆண்டவர் சொல்லுகின்ற செய்தி இருக்கிறது. எவர்கள் பலமுடையவர்கள் என்று நீங்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறீர்களோ, எவர்கள் இன்னமும் சோர்ந்து போகாமல் எப்போதும் அவர்கள் சண்டையிட்டுக் கொண்டே இருப்பார்கள் என்று சொல்கிற பலத்துக்குரியவர்களாக நீங்கள் புரிந்து கொண்டிருக்கிறீர்களோ, அவர்கள் எல்லாம் விழுந்து போவார்கள். பல சமயங்களில் நமக்கு எதிராக நிற்பவர்கள் நினைத்துக் கொள்கிறார்கள், எங்களிடம் பணம் இருக்கிறது, நாங்கள் அதிகமாக இருக்கிறோம், நாங்கள் நினைத்தால் எதை வேண்டுமானாலும் செய்துவிட முடியும் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் வசனம் சொல்கிறது, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புதுபலன் அடைவார்கள். மிக முக்கியமான ஒன்று கர்த்தருக்கு காத்திருப்பது. நாம் யாருக்கு காத்திருக்கிறோம்? நம்முடைய ஒரு இக்கட்டான சூழ்நிலைகள் வருகிற போது யாரை நம்பி நாம் செயல்படுகிறோம்? ஒரு சிக்கல் எழுகின்ற போது எந்த காரியத்தை அடிப்படையாக வைத்து நாம் நகர்கிறோம்? எப்போது நாம் கர்த்தருக்கு காத்திருக்கிறோம்? ஒரு பிரச்சனை வருகிறது என்றால் முதலிலே நாம் என்ன செய்வோம் என்றால், நாம் நம்முடைய பலத்தை நம்பி களத்தில் இறங்குவோம். பார்த்துக்கலாம், நேருக்கு நேரா என்று அவனா நானா என்று பார்த்துக் கொள்ளலாம் என்று நினைப்போம். அடுத்தது நம்மிடத்தில் இருக்கக்கூடிய பணம், நம்மிடத்தில் இருக்கக்கூடிய அதிகாரம், அல்லது நம்மால் எப்படி மற்றவர்களை நாம் மற்றவர்கள் மீது நம்முடைய காரியத்தை வெளிப்படுத்த முடியும் என்று சொல்லி நாம் பார்ப்போம். அது முடியவில்லை என்றால் நம்மை சார்ந்தவர்களை கொண்டு நாம் முற்றிலும் எதிர்த்து நிற்க பார்ப்போம். இன்னும் அவர்களுக்கு என்ன கொடுக்க முடியுமோ அவர்களை கொடுத்து காரியங்களை நிறைவேற்ற பார்ப்போம். அதுவும் முடியவில்லை. எல்லாம் தோல்வியடைந்தால் கடைசியில் கர்த்தருக்கென்று எல்லா முயற்சியும் செய்தாயிற்று. டாக்டர் சொல்வதை போல நாங்க செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சுட்டோம், இனிமேல் என்ன செய்யுங்கள்? பிரேயர் பண்ணு, சாமி கும்பிட்டு. ஆனால் வசனம் சொல்கிறது, முதலில் கர்த்தருக்கு காத்திருப்பது. என்னிடத்தில் என்ன இருக்கிறது, நான் எவ்வளவு திறமையோடு இருக்கிறேன், நான் என்ன செய்ய போகிறேன், என்னோடு சார்ந்திருக்கிறவர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறார்கள், எனக்குரிய பலம் என்ன என்று சொல்லி அவற்றையெல்லாம் தேடி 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 பார்த்து பிரச்சனைகளை கையாள முற்படுகிறோம். ஆனால் இந்த பிரச்சனைகளிலிருந்து வெளியே வருவதற்கு ஆண்டவர் காட்டுகின்ற ஒரு வழி இருக்கிறது. கர்த்தருக்கு காத்திருங்கள்.
கர்த்தருக்கு காத்திருங்கள், அப்போது நீங்கள் என்ன செய்வீர்களா? புதுபலன் அடைவீர்கள். இங்கே ரொம்ப முக்கியமான ஒன்று, இந்த புதுபலன் வருவதற்கு முன்பு சொல்லப்படுகிற ஒரு விஷயம் இருக்கிறது. வாலிபர்கள், இளைஞர்கள் என்ன அடைவார்களா? இளைப்படைவார்கள். இளைப்படைதல் என்பது மயக்கம் அடைவார்கள். வாலிபர்கள் என்பவர்கள் மயக்கம் அடைவார்கள். வாலிபர்கள் ஓடி ஓடி மயக்கம் அடைய முடியுமா? முடியும். பலனெல்லாம் அற்று போகின்ற சூழ்நிலையில் மயக்கம் அடைவார்கள். ஆனால் இந்த எபிரேய பதம் சொல்லுகிற பொருள் உள்ளார்ந்த வலிமையை இழந்து போவது. இளைப்படைதல் என்பது உள்ளார்ந்திருந்த வலிமையை இழந்து போவது. இரண்டாவது சொல்கிறது, வாலிபர்கள் இடறி விழுவார்கள், அவர்கள் களைப்படைகிறவர்களாக இருப்பார்கள். இந்த களைப்பும் இடறி விழுதலும் சொல்லுகின்ற செய்தி இருக்கிறது. வாழ்க்கைக்கான கடினத்தின் காரணமாக சோர்ந்து போய் விழுவது. வாழ்க்கையில எதிர்படுகின்ற கடினங்களை கண்டு இனி என்ன செய்வோம் என்று செயலற்ற நிலையில் விழுவதுதான் இந்த இளைப்படைவதும் இடறி விழுவதை பற்றி குறிப்பிடுகிறது. இவற்றிற்கு மாற்றாக கடவுள் சொல்கிறார், நீங்கள் கடவுளுக்கு காத்திருங்கள். யாருக்கு காத்திருக்க வேண்டும்? நீங்கள் கடவுளுக்கு காத்திருங்கள், அப்பொழுது நீங்கள் புதுபலன் அடைவீர்கள். என் அன்புக்குரிய திருச்சபையே, ஆண்டவருடைய வார்த்தை வருகிறது. இந்த உலகத்தின் அறிவியல், இந்த உலகத்தின் வரலாறுகள், இந்த உலகத்தின் காட்சிகள் நம்மை கடவுளின் படைப்புக்கு எதிராக சிந்திக்க வைக்கும். பூமி தட்டையானது அல்லது பூமி வடிவமற்றது என்று கூட சொல்ல தோன்றும். ஆனால் பூமி உருண்டையின் மீது கடவுள் நிற்கிறார் என்பதை தீர்க்கதரிசியின் கண் கொண்டு பார்ப்பதற்கு கடவுள் நம்மை அழைத்திருக்கிறார். அவர் இந்த உலகத்தின் மீது ஒரு பாதுகாப்பான கூடாரத்தை வைத்திருக்கிறார் என்பதை புரிந்து கொள்வதற்கு 3000 4000 ஆண்டுகள் அறிவியல் வளர்ந்த பிறகு நாம் காத்திருக்க வேண்டியது இருக்கிறது. ஆனால் கர்த்தருடைய வார்த்தையோ, கர்த்தருக்கு காத்திருங்கள், அப்போது நீங்கள் புதுபலன் அடைவீர்கள். நீங்களோ கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவீர்கள். அவர்கள் ஓடினாலும் நடந்தாலும். என் அன்புக்குரியவர்களே, கொஞ்சம் யோசித்து பாருங்கள். இந்த தீர்க்கதரிசி இந்த உலகத்தின் காரியம் அப்படியே மாற்றை சொல்கிறார். எப்படி தொடங்கியிருக்க வேண்டும்? அவர்கள் நடந்தாலும் சோர்வடையார்கள், ஓடினாலும் இளைப்படையார்கள், அவர்கள் செட்டைகளை அடித்து எழும்புவார்கள். அப்படித்தானே சொல்லணும். முதல்ல நடக்கணும், பிறகு ஓட வேண்டும், அதன் பிறகு எழும்பி பறக்க வேண்டும். ஆனால் இங்கே சொல்லுகிறார், நீங்கள் கர்த்தருக்கு காத்திருந்தால் தலைகீழான ஒரு அனுபவத்தை நீங்கள் பெறப்போகிறீர்கள். நீங்கள் என்ன செய்ய போகிறீர்கள்? எழுந்து செட்டைகள் அடித்து பறக்க போகிறீர்கள்.
எபேசியர் புத்தகம் 2வது அதிகாரம் 6ஆம் அதிகாரத்தில் 6ஆம் வசனத்துல இப்படிப்பட்ட ஒரு அழுத்தமான காரியம் சொல்லப்படுகிறது. முதலிலே நம்முடைய அனுபவம் கடவுளுக்கு காத்திருக்கிற போது உன்னத அனுபவத்தை நாம் பெற்றுக் கொள்கிறோம். எப்படிப்பட்ட அனுபவம்? உன்னத அனுபவமாக கடவுள் தருகிறார். எபிரேயர் புத்தகம் 12ஆம் அதிகாரம் முதல் வசனத்தில் சொல்லப்படுகிறது, ஓடுகின்ற அனுபவத்தை கடவுள் தருகிறார். கொலோசெயர் புத்தகம் 2வது அதிகாரம் 6ஆம் வசனமும் சொல்லுகிறது, நல்ல நடத்தை பற்றி அல்லது நன்றாக நடப்பதை பற்றி அது நமக்கு கற்றுத் தருகிறது. பறக்கின்ற அனுபவம், ஓடுகின்ற அனுபவம், அதன் பிறகுதான் நடக்கின்ற அனுபவம். கர்த்தருக்கு காத்திருக்கின்ற போது எப்படிப்பட்ட காரியங்களை ஆண்டவர் நமக்கு தருகிறார். வாசிப்போம். எபேசியர் 2:6.
இயேசுவுக்குள் அவர் நம்மிடத்தில் வைத்த தயவினாலே.
7ஆம் வசனத்தை சேர்த்து வாசிப்போம்.
கிறிஸ்து இயேசுவுக்குள் நம்மை அவரோடே
கிறிஸ்து இயேசுவுக்குள் நம்மை அவரோடே கூட எழுப்பி உன்னதங்களிலே.
உன்னதங்களிலே அவரோடே கூட.
எங்க பறக்கணும்? எங்கே பறக்க வேண்டும்? கழுகுகளை போல செட்டைகள் அடித்து எழும்பி நீங்கள் பறக்க போகிறீர்கள். எங்கே? உன்னதங்களில் நீங்கள் பறக்க வேண்டும். எதற்காக? அவரோடு கூட உட்காரும்படி, அவரோடு கூட அமர்ந்திருக்கும்படிக்கு, அவரோடு கூட அரியணையில வீற்றிருக்கும்படிக்கு உன்னத அனுபவத்திற்கு நீங்களும் நானும் பறந்தாக வேண்டும். எபிரேயர் புத்தகம் 12ஆம் அதிகாரம் முதல் வசனம் நமக்கு மீண்டும் நினைவுபடுத்த இருக்கிறது. இந்த எபேசியரில் சொல்லப்படுகிற அந்த வசனம் நமக்கு முன்பாக பேசுவது கிறிஸ்து இயேசுவுக்குள், இந்த உலகத்தின் அறிவியலுக்குள்ளாக அல்ல, இந்த உலகத்தின் காரியங்களுக்குள்ளாக அல்ல, இந்த உலகத்தின் அதிகாரங்களுக்குள்ளாக அல்ல. இந்த உலகம் எப்போதுமே நான் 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 என்று அழிவை நோக்கி சென்றது. நாங்கள் இத்தனை பேர் இருக்கிறோம், நாங்கள் சொல்வதுதான். பல சமயங்களில் பெரும்பான்மை என்பது எவ்வளவு கேடானது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டியதாக இருக்கிறது. பெரும்பான்மையாக தேர்தலில் ஜனநாயக சக்தி என்று சொல்லுவோம். ஆனால் ஜனநாயக சக்தியே கடவுளுடைய திட்டத்திற்கு விரோதமாக இருந்துவிடும். நாங்கள் பெரும்பான்மை, நாங்கள் சொல்வதுதான் செய்ய வேண்டும் என்று சொல்கிறது. பெரும்பான்மையான முடிவாக இருந்தாலும் கூட கடவுளுடைய திட்டத்திற்கு விரோதமாக இருந்தால் நாம் எதிர்த்து நின்றே ஆக வேண்டும். சொல்லப்படுகிற செய்தி இருக்கிறது, கடவுளுடைய திட்டத்திற்கு நேராக நாம் பயணிக்க அழைக்கப்படுகிறோம். ஆகவேதான் கிறிஸ்து இயேசுவுக்குள், யாருக்குள்ளாக நாம் எப்படி முடிவெடுக்கிறோம்? என்னுடைய அனுபவம், என்னுடைய வருமானம், என்னுடைய தேவை அல்லது என்னை சார்ந்திருக்கிறவருடைய சூழ்நிலை, இவற்றிற்கு அடிப்படை, இவற்றின் மையமாக வைத்து முடிவுகளை எடுக்கிறோம். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தையோ, நீங்கள் உன்னதங்களில் நீங்கள் பயணிக்க வேண்டும் என்று சொன்னால் கிறிஸ்து இயேசுவுக்குள்.
உங்களுடைய முடிவுகளை நாம் எடுக்க அழைக்கப்படுகிறீர்கள். கிறிஸ்து இயேசுவுக்குள் இருந்து முடிவுகளை எடுப்பது, நம்முடைய அனுபவத்தை தாண்டி, நம்மை சுற்றிலும் நம்மை ஆதரிப்பவருடைய சூழ்நிலைகளை தாண்டி, நமக்கு இருக்கக்கூடிய பலத்தை தாண்டி கிறிஸ்து இயேசுவுக்குள் இந்த சூழ்நிலைகளை எடுப்பதற்கு ஆண்டவர் அழைக்கின்றார். எபிரேயர் புத்தகம் 12வது அதிகாரம் முதல் வசனத்தை விரைந்து வாசிப்போம்.
ஆகையால் மேகம் போன்ற இத்தனை திரளான சாட்சிகள் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்க, பாரமான யாவற்றையும் நம்மை சுற்றி நெருக்குகிற பாவத்தையும் தள்ளிவிட்டு, விசுவாசத்தை துவக்குகிறவரும் முடிக்கிறவருமாய் இருக்கிற இயேசுவை நோக்கி நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்தில் பொறுமையோடே ஓடக்கடவோம்.
ஆகையால் தள்ளிவிட்டு அடுத்தது என்ன செய்யணுமா? எதை நோக்கி ஓட வேண்டுமா? விசுவாசத்தை துவக்குகிறவரும் முடிக்கிறவருமாகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி. முதலாவதாக நாம் பறக்க வேண்டும் என்கின்ற அனுபவம், நாம் உன்னதங்களுக்கு நேராக சொல்லப்படுகிற அனுபவம். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ அவர் புதுபலன் அடைந்து உன்னதங்களிலே வசிக்கத்தக்கதாக அவர்கள் இருப்பார்கள். இரண்டாவது, கிறிஸ்துக்குள்ளாக கிறிஸ்துவை நோக்கி பயணிக்க ஓட வேண்டும் என்று சொல்லி அழைக்கப்படுகிறது. மூன்றாவது, கொலோசெயர் புத்தகம் 2வது அதிகாரம் 6ஆம் திருவாக்கியத்தின் அடிப்படையில நான் நிதானமாக ஓடுவதற்கென்று நடப்பதற்கென்று நான் ஆயத்தப்படுகிறேன். 2வது அதிகாரம் 6ஆம் வசனம் சொல்கிறது, நீங்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டபடியே அவருக்குள் வேர்கொண்டவர்களாகவும் அவர்கள் மேல் கட்டப்பட்டவர்களாகவும் அவருக்குள் நடந்து கொண்டு நீங்கள் போதிக்கப்பட்டபடியே விசுவாசத்தில் உறுதிப்படுத்தப்பட்டு ஸ்தோத்திரத்தோட அதிகமாக பெருகுவீர்களாக. முதலாவது இயேசு கிறிஸ்துவுக்குள் நான் உன்னதங்களிலே இருப்பது. எபிரேயர்ல வாசிக்கிறோம், இயேசு கிறிஸ்துவை நோக்கியே நான் ஓடுவது. கொலோசெயர்ல வாசிக்கிறோம், இயேசு கிறிஸ்துவுக்குள் நடந்து கொண்டு. ஆகவே இந்த அடிப்படை வேறொரு அடிப்படையாக இருக்கிறது. கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ நீங்கள் புதுபலன் அடைந்து இயேசு கிறிஸ்துவுக்குள் உன்னதங்களிலே வசிக்க கழுகுகளை போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள். அவர்கள் ஓடினாலும் இளைப்படைய, இயேசு கிறிஸ்துவை நோக்கி ஓடிக்கொண்டே இருக்கிற போது இளைப்படையாமல். மூன்றாவதாக கிறிஸ்து இயேசுவுக்குள் நடந்து கொண்டு ஒரு புது பலனோடு வாழ்வதற்கு இந்த ஆண்டு இந்த மாதம் ஆண்டவர் நமக்கு வாக்குத்தத்தத்தை தருகிறார். இந்த உலகம் பல்வேறு காரியங்களை குறித்து வேறு வேறு நம்பிக்கைகளை தருகிறது. நாங்க எத்தனை பேர் இருக்கிறோம் பார்த்தோம். இன்னைக்கு நாங்க இவ்வளவு பணம் இருக்குது எங்கள்கிட்ட பார்த்து விடுகிறோம், அல்லது இப்படி இருக்கிறோம் என்று சொல்லுவார்கள். ஆனால் கர்த்தருக்கு காத்திருக்கிற போதோ இந்த உலகத்தின் தன்மைகளிலிருந்து முற்றிலும் மாறுபட்டு அவர் புது பலனால் நம்மை இடை கட்டுகிறார். இந்த மாதம் ஆண்டவர் தருகின்ற வாக்குத்தத்தம், லெந்து காலத்தை நாம் தொடங்குகிற போதிலும் ஆண்டவர் தருகின்ற சத்தம் இருக்கிறது, நீங்கள் புதுபலன் அடைய போகிறீர்கள். நீங்கள் நடந்து போக போவதில்லை, நீங்கள் ஓடுவதில்லை, நீங்கள் பறக்க போகிறீர்கள், நீங்கள் உயர எழும்ப போகிறீர்கள் என்று ஆண்டவர் தம்முடைய வார்த்தையை நமக்கு தருகிறார். கர்த்தருக்கு காத்திருப்போம், புதுபலன் அடைவோம். தலைகளை தாழ்த்தி மன்றாடுவோம். நேசிக்கிற எங்கள் அன்பின் கடவுளே, உம்முடைய திருச்சமூகத்தில் எங்களை தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம் சுவாமி.
கடவுளே, இந்த உலகம் எப்படிப்பட்டது என்பதை இங்கே இருக்கிறவர்கள் எங்களுக்கு கற்றுத்தர பார்க்கிறார்கள். ஆனால் உம் வார்த்தைகளை தேடுகிற போது, உம் கண்களை கொண்டு நாங்கள் காண்கிற போது, கடவுள் பூமியின் மீது வீற்றிருக்கிறார், அதை சுற்றிலும் கூடாரம் அமைக்கப்பட்டிருக்கிறது என்பதை நாங்கள் உணர்ந்து கொண்டு உமக்கென்று காத்திருக்க எங்கள் ஒவ்வொருவரையும் அர்ப்பணிக்கிறோம். நாங்கள் புதுபலன் அடைய நீரே எங்களை வழிநடத்துவீராக. என் திருச்சபை ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் வழியே வேண்டிக் கொள்கிறோம் அன்பின் தந்தையே.